அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திருவருட்பா சத்திய அறிவிப்பு இரண்டாவது பாடல். தனி தலைமை பெரும்பதி என் தந்தை வருகின்ற தருணம் இது. சத்தியம்கான் ஜகலத்தீர் கேண்மீன் இனித்த நறுங்கனி போன்ற என் உள்ளம் தித்திக்க இன்னமுதம் அளித்து என்னை ஏழுலகம் போற்ற மனித்த உடம்பிதை அழியா வாய்மை உடம்பாக்கி மன்னிய சித்தெல்லாம் செய்ய வல்லபம் கொடுத்தே கனித்த சிவ ஆனந்தம் என்னும் பெரும் போகம் தனிலே கழித்திடவே வைத்திருக்கின்ற காலையும் இங்கிதுவே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா சத்திய அறிவிப்பு பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உலக மக்களே கேளுங்கள். தனி தலைமை கடவுளாகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்னை ஆட்கொள்ள வருகின்ற நாள் இது. இதுதான், இது சத்தியம். அவர் என் இதயத்தை இனிக்கின்ற கனி போலே தித்திக்கும்படி செய்திருக்கிறார். மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்கும் அமுதத்தையும் அளித்திருக்கிறார். எல்லாம் செய்ய வல்ல சித்தியும் எனக்கு கொடுத்திருக்கிறார். எல்லா உலகங்களுக்கும் போற்றும்படி என்னை வாழ வைத்திருக்கிறார். இதையெல்லாம் செய்த அருட்பெரும் ஜோதி நிலையான சிவானந்தமாகிய பேரின்பத்திலே என்னை நிலை பெற செய்வதற்கு இப்போது வருகிறார் என்று சொல்லுகிறார் திரு அருள் பிரகாச வள்ளலார். இதுதான் இந்த பாடலினுடைய சொற்பொருள். இந்த பாடலினுடைய அனுபவ பொருளை பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் பரிபூரணமானவர், முடிவே இல்லாமல் நிலைத்திருப்பவர். அவர் ஒருவரே எங்கும் எல்லாமாகி இருப்பவர், எதற்கும் ஆதியானவர், அருள் ஒளி மயமாயிருப்பவர். இந்த அருள் ஒளியின் சிற்றணு வடிவமே நமது ஆன்ம வடிவமாகும். அவ்வருள் ஒளியை சுற்றிதான் நம் உடம்பு உருவாகி இருக்கிறது. நம் சிர நடுவிலே இருக்கும் அருள் ஒளியின் ஆற்றல்தான் நாம் உணர்வும் அறிவும் அருள் சக்தியும் பெற்று விளங்குகிறோம்.
நம் சிர நடுவிலே விளங்கும் அருள் ஒளிதான் ஜீவ ஆன்மா என்று சொல்வார்கள். அருள் ஒளி எங்கும் பரவி இருக்கும் ஆற்றலையும் உடையது. இந்த நிலையிலே அதை பர பர ஆன்மா, பரமான்மா, பரமாத்மா என்றும் சொல்வார்கள். எங்கும் பரவி இருக்கின்ற பர ஆன்மா ஜீவ ஆன்மாவிலும் இருந்து செயல்படுகிறது. இந்த ஜீவ ஆன்மாவிலிருந்து செயல்படும் பரம ஆன்மா ஒரு மனிதன் பக்குவம் அடையும் போது அவன் சிர நடுவிலே இருந்து வெளிப்படுகிறது. அது அமுத ஜோதியாக இருக்கிறது. அந்த மனிதனின் உயிரிலும் உள்ளத்திலும் உடம்பிலும் அவற்றிலே ஒவ்வொரு அணுவிலும் மிகுந்த ஆற்றலோடு நிரம்புகிறது. அருள் ஒளி தன்னை போல அந்த மனிதனையும் நிலைத்து வாழும்படி செய்து விடுகிறது. அவனுக்கு சுத்த தேகமும் பிரணவ தேகமும் ஞான தேகமும் அளித்து அவனை ஏழு உலகம் போற்றும்படி செய்து விடுகிறது. அவனுக்கு எல்லாம் வல்ல சித்தியும் அளிக்கிறது. அவனை நிற இன்ப வாழ்விலும் நிலைத்து வாழ வைக்கிறது. இந்த வாழ்க்கைதான் தனித்த சிவானந்தம் என்னும் பெரும் போக வாழ்வாகும், மரணமில்லா பெருவாழ்வாகும். எல்லா மனிதர்களும் இந்த மரணமில்லா பெருவாழ்வை பேரின்ப அனுபவம் பெற்று வாழும் புனித வாழ்வை பெறும் காலம் இப்போது தொடங்கி இருக்கிறது. இது சத்தியம். இதை ஒவ்வொருவரும் சுத்த சன்மார்க்க வாழ்க்கையின் மூலமாக அனுபவத்திலும் கண்டு மகிழலாம். ஒவ்வொருவரும் அவரவர் சிர நடுவிலே இருக்கும் சிற்ற பலமான சத்திய ஞான சபையிலே எழுந்தருளி இருக்கும் அருட்பெரும் ஜோதியுடன் பரிபூரணத்துடன் பெற்ற தியானத்தின் மூலமாக ஒன்றி பழக வேண்டும். மற்றவர்களுக்கு இந்த உண்மையை உணர்த்த வடலூர் பெருவெளியிலே இருக்கும் சத்தியஞான சபையிலும் அருட்பெரும் ஜோதியை நாள்தோறும் வழிபட ஆவணம் ஆவணம் எல்லாம் செய்து வர வேண்டும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. தனி தலைமை பெரும்பதி என் தந்தை வருகின்ற தருணம் இது. சத்தியம் கான் சகலத்தீர் கேண்மீன் இனித்த நறுங்கனி போன்ற என் உள்ளம் தித்திக்க இன்னமுதம் அளித்தென்னை ஏழுலகம் போற்ற மனித்த உடம்பதை அழியா வாய்மை உடம்பாக்கி மன்னிய சித்தெல்லாம் செய்ய வல்லபம் கொடுத்தே கனித்த சிவா ஆனந்தம் என்னும் பெரும்போகம் தன்னிலே கழித்திட வைத்திருக்கின்ற காலை இங்கு இதுவே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய சத்திய அறிவிப்பு, சத்திய வார்த்தை இரண்டாவது பாடல். யாரெல்லாம் சித்தி வளாகத்தில் நம்ம போய் போனீங்கன்னா அந்த அவருடைய ஒளி தேகமான அந்த அறையை திரு அறவை பார்க்கும்போது அங்கே சுற்றி எழுதி வச்சிருக்கோம்.
அது இல்லாமல் நம்மளுடைய அந்த ஜோதி தரிசனத்திற்கு வள்ளலார் சொன்னார் இல்லையா, அந்த தரிசனத்திலவே அங்கே அழகாக தெளிவாக எழுதி வைத்திருக்கிற பாடல். வள்ளல் பெருமான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு ஜனவரி முப்பதாவது நாளில் காலையில் பாடக்கூடிய பாடல் இந்த நான்கு பாடலில் இது இரண்டாவது பாடல். நேற்று முதல் பாடலை பார்த்தோம். அப்படி உன்னதமான இந்த பாடலை யார் படிக்கிறார்களோ யார் கேட்கிறார்களோ உண்மையை உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ அந்த மரணமில்லா பெருவாழ்வை எல்லோரும் அடைய வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கோடு வள்ளலார் பாடக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான பாடல் தான் இந்த சத்திய அறிவிப்பு இரண்டாவது பாடல். இதை எல்லாரும் கேட்டு மகிழ்ச்சி அடையணும் என்று சொல்லி வள்ளல் பெருமான் இரண்டாம் திருவருட்பாவில் சென்னையிலே பாடிய ஒரு அற்புதமான ஏக இறைவனை பற்றி பாடுறார். தேனென இனிக்கும் திருவருட்கடலே, தெல்லிய அமுதமே சிவமே, வான் என நிற்கும் தெய்வமே, முல்லை வாயில் வாழ் மாசிலாமணியே, ஊனென நின்ற உணர்விலேன் எனினும் உன் திருக்கோயில் வந்தடைந்தால் ஏனென கேளா திருந்தன ஐயா, இது நின் திருவருளில் இயல்போ என்று ஏக இறைவனை பற்றி பாடுகிறார், சிவத்தை பற்றி பாடுகிறார். சென்னையில் அவர் பாடின ஏதாவது சிவன் திரு ஆலயம், எனக்கு கரெக்டாக அந்த பேர் ஞாபகம் வரல. அப்போது இந்த சொல்கிறார், தேனென இனிக்குதான் திருவருட்கடலே, அந்த இறைவனுடைய கடல், தெல்லிய அமுதம் சிவமே. அப்போ அந்த வான் என நிற்கும் தெய்வமே, அந்த முல்லை வாயில் வாழ் மாசிலாமணியே, ஊனென நின்ற உணர்விலேன் எனினும் உன் திருக்கோயில் வந்தடைந்தால். அப்போ அந்த ஏக இறைவனுடைய அடிவரியை நாம் பெற்றி கொண்டால் என்ன ஆகுமா? ஏனென கேளாதிருந்தேன் ஐயா, ஏனென கேளாதிருந்தேன். என்ன கேட்க முடியும்? இறைவன்கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்க முடியாது. மரணமில்லா பெருவாழ்வைத்தான் வள்ளல் பெருமான் கேட்டு பெறக்கூடிய ஒரு தெய்வ பிறவி. ஈது நின் திருவருள் இயல்போ, என்னை நீ ஆட்கொண்டிருக்கிறாயே அதுதான் உடைய திரு இயல் இயல்போ என்று வள்ளல் பெருமான் கேட்கிறார். ஆகவே இந்த சத்திய அறிவிப்பு பாடலும் இந்த பாடலும் ஒத்து போகுது. ஆகவே ஏக இறைவன்கிட்ட நம்ம என்ன கேட்கணும்? தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று இஸ்லாத்திலையும் கிறிஸ்துவத்திலும் சொல்லக்கூடியது. கிறிஸ்து கிறிஸ்துவத்தில் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லப்படுது. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடியதில்லை என்று இஸ்லாம் சொல்லுது. ஆகவே வள்ளல் பெருமான் என்ன கேட்கிறார்? தனி தலைமை பதி தந்தை வருகின்ற தருணம் இது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையெல்லாம் இருக்குது, தித்திக்குதான். இறைவனுடைய பேரை சொன்னாலே தித்திக்குது. அதுதான் இந்த பாடல்ல சொல்றார். தேனென இனிக்கும் திருவருட்கடலே தெல்லிய அமுதமே சிவமே என்று அந்த ஏக இறைவனை பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ஆகவே இந்த சத்திய அறிவிப்பு இரண்டாவது பாடலை நம்ம அடிக்கடி மனப்பாடம் செஞ்சுக்கணும், அடிக்கடி அதை படிக்கணும். படித்து நமக்குள்ளாவே அதை, ஏன்னா அந்த பாடல் அப்படி ஒரு பாடல். இனித்த நறுங்கனி போன்று என் உள்ளம் தித்திக்க இன்னமுதம் அளித்தன்னை ஏழு உலகம் போற்ற மனித உடம்பிதை அழியா வாய்மை உடம்பாக்கி மன்னிய சித்தெல்லாம் செய்ய வல்லபம் கொடுத்து கனித்த சிவானந்தம் என்னும் பெரும்போகம் தன்னிலே கழித்திடவே வைத்திருக்கின்ற காலையும் இங்கிதுவே என்று வள்ளல் பெருமான் பாடுறார். ஆகவே இந்த அற்புதமான சத்திய அறிவிப்பு நான்கு பாடலையும் எல்லாரும் மனப்பாடம் செய்யணும், பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணி மனதுக்குள்ளே அதை அடிக்கடி சொல்லி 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 அந்த மரணமில்லா பெருவாழ்வுக்கு நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாலே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானை மீண்டும் மீண்டும் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.